ஓம் நம சிவாய நமக. சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய பதிவில் நாம் பெண்களுக்கான சில சாஸ்திர குறிப்புகளை பார்க்கப் போகிறோம். இந்த குறிப்புகளை ஒரு பெண் முறையாக பின்பற்றினால் அந்த வீட்டில் எப்போதும் சுபிட்சமும் செழிப்பும் நிலைத்து லட்சுமி கடாட்சமும் நிறைந்து இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. பெண்கள் இவற்றை தவறாமல் சரியாக செய்தால் மட்டுமே அதன் பலன் நன்றாக கிடைக்கும். சிலர் எண்ணலாம், ஏன் எப்போதும் பெண்களுக்குத்தான் விதிமுறைகள், ஆண்களுக்கு சுதந்திரம், பெண்களுக்கு மட்டும் கட்டுப்பாடுகளா? ஆன்மீக ரீதியில் பார்க்கும்போது சில விஷயங்களை பெண்களுக்கு சொல்லிக் கொடுத்தால் அதை சிலர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். பெண்களை கட்டாயப்படுத்துகிறார்களா என்ற தவறான எண்ணமும் வரும். ஆனால் அது உண்மை அல்ல. ஒவ்வொரு வீட்டிலும் பெண்களே அந்த வீட்டின் ஆதார தூண்கள். அந்த வீட்டின் நலனும் குடும்பத்தில் உள்ள அனைவரின் முன்னேற்றமும் பெண்கள் மீதே தங்கியுள்ளது. அதனால்தான் பெண்களுக்கு எந்த துன்பமும் துரிதமும் தீய விளைவுகளும் வராமல் பாதுகாக்க நம் முன்னோர்கள் சில வழிமுறைகளை சாஸ்திரம் மற்றும் சம்பிரதாயத்தில் சொல்லிக் கொடுத்துள்ளனர். இதுவே பெண்களை அடிமை போல நடத்துவதற்கான விதிமுறைகள் அல்ல. பெண்கள் எவ்வாறு நடந்தால் அந்த வீட்டில் சுபிட்சம், லட்சுமி கடாட்சி, ஆரோக்கியம் ஆகியவை பெருகும் என்பதையே இவை விளக்குகின்றன. இதை செய்வதா வேண்டாமா என்பது முழுமையாக அவரவர் விருப்பம். ஆனால் நம்பிக்கையோடு செய்தால் அதன் பலன் நிச்சயமாக கிட்டும் என்பதே உண்மை. ஏனெனில் ஒரு வீட்டின் கண்களாக விளங்குபவர் பெண்களே. சிலர் பெண்கள் இல்லை என்றால் வாழ்க்கையே நடக்காதா, குடும்பம் இருக்காதா என்று விதண்டா விவாதத்தில் ஈடுபடுவார்கள். ஆனால் சாஸ்திரம் சொல்லும் உண்மையை புரிந்து கொண்டால் பெண்கள் என்பவர்கள் அன்னையின் மறுவடிவமே என்பதை உணர முடியும். குறிப்பாக திருமணமான பின்னர் தாயின் நிலையை அடைந்த பெண்கள் கடவுளுக்கு இணையானவர்கள் என்று கூறப்படுகிறார்கள். பெண்களுக்கு அவரவர் குடும்பத்தை பார்த்து கொள்ளும் பொறுப்பு உண்டு. இதில் எந்த குடும்ப பெண்ணும் தவறக்கூடாது. அதனால தான் சாஸ்திர சம்பிரதாய வழிமுறைகளை பெண்களுக்கு முக்கியமாக சொல்கிறோம். ஒரு குடும்பத்தில் ஆண்கள் எவ்வளவு உழைத்து பணம் சம்பாதித்தாலும் அந்த குடும்பத்தை சரியான பாதையில் நடத்தி கொண்டு செல்லும் அறிவும் அக்கறையும் பொறுப்பும் பெண்களிடமே அதிகமாக இருக்கின்றது. ஆன்மீகமும் சாஸ்திரமும் சொல்லித்தரும் குறிப்புகளை பெண்கள் முறையாக கடைபிடித்தால் அது கஷ்டங்களும் கவலைகளும் குடும்பத்தை சூழாமல் காக்கும் அரணாக அமையும். சரி, இப்போது அந்த விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதல் முறையாக எங்கள் சேனலுக்கு வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும் மறக்க வேண்டாம். எந்த வீட்டில் சுமங்கலி பெண்கள் தினமும் மாலை நேரத்தில் சிரித்த முகத்துடன் விளக்கேற்றி வைக்கிறார்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமியின் கடாட்சம் எப்போதும் நிறைந்து காணப்படும். இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு நிதர்சனமான உண்மை.
ஆனால் நாம் விளக்கேற்றுவது, பூஜை செய்வது, சாஸ்திரப்படி செய்வது என்றாலே போதாது. அந்த செயல்களோடு சேர்ந்து நமது எண்ணங்களும் தோற்றமும் எப்போதும் நல்லபடியாக இருக்க வேண்டும். விளக்கேற்றினால் நல்லது நடக்கும் என்று மட்டும் நினைத்து உடல் மற்றும் உள்ள சுத்தத்தை புறக்கணித்து பாட்டுக்காக செய்வது தவறாகும். ஏனெனில் உடல் சுத்தமும் மனச்சுத்தமும் சேர்ந்தால்தான் அந்த இடத்தில் இறையருளை உணர முடியும். பூஜை அறைக்குள் நுழையும் போது அது ஒரு சாதாரண அறை அல்ல, அந்த இடம் புனிதமானது என்ற உணர்வோடு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். வேலைக்காக செல்கிறேன் என்ற எண்ணத்துடன் அல்ல, பக்தியோடு நுழைய வேண்டும். பூஜை அறைக்குள் செல்லும் முன்பு கட்டாயம் உடல் சுத்தம், மனச்சுத்தம், பக்தி மனம் இவை மூன்றும் இருக்க வேண்டும். இதனால்தான் சுமங்கலி பெண்கள் தங்களுடைய அணிவதில் கூட கவனம் செலுத்த வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஏன் தெரியுமா? வீட்டில் உள்ள மற்றவர்கள் செய்யாத பல புனித செயல்களை செய்யும் பாக்கியம் பெண்களுக்கு மட்டுமே இருக்கிறது. உதாரணத்திற்கு விளக்கேற்றுவது, தானம் செய்வது, நித்திய பூஜை நடத்துவது, இவை எல்லாமே பெரும்பாலும் அந்த வீட்டின் பெண்களால் செய்யப்படுகிறது. அதனால் பெண்கள் எப்போதும் தூய்மையான உடையுடன் இருக்க வேண்டும். முக்கியமாக கிழிந்த துணிகளை அணிவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வீட்டில்தானே இருக்கிறேன், எதற்காக நல்ல உடை என்று நினைத்து கிழிந்த துணிகளை அணிவது அந்த வீட்டில் தரித்திரத்தையே உண்டாக்கும். சுமங்கலி பெண்கள் எப்போதும் சுத்தமான நல்ல துணிகளை அணிவது வழக்கமாக இருக்க வேண்டும். இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மரியாதையையும் செழிப்பையும் பெற்றுத்தரும். நாம் வீட்டில்தானே இருக்கிறோம், நம் பாட்டுக்கு நம் இஷ்டத்திற்கு இருப்போம் என்று எண்ணக்கூடாது. வீட்டில் இருந்தாலும் நம் தோற்றமும் ஒழுக்கமும் முக்கியம். ஒழுங்கான உடை, சுத்தமான சூழல், சிரித்த முகம் இவையெல்லாம் லட்சுமி கடாட்சத்தை ஈர்க்கும். நாம் எப்போதும் அழகாகவும் ஒழுக்கமாகவும் இருந்தால் யாராவது திடீரென வீட்டுக்கு வந்தாலும் நம்மால் உடனே மரியாதையுடன் வரவேற்க முடியும். அவர்கள் நம்மை பார்த்தவுடன் அந்த சிரித்த முகத்தால் நல்ல எண்ணம் தோன்றும். அதுவே நம்முடைய வீட்டின் நற்பெயரையும் உயர்த்தும். மேலும் ஒரு முறை அணிந்த துணியை கழற்றிவிட்டு மீண்டும் வேறு உடையை அணிந்துவிட்ட பிறகு அதே துணியை அப்படியே திரும்ப அணியக்கூடாது. அசுத்தமான உடைகளை அணிந்து வீட்டின் தலைவாசல் தாண்டிச் செல்லவே கூடாது. ஏனெனில் அசுத்தமான உடைகளில் மூதேவி வாசம் செய்கிறார் என்பது ஐதீகமாக கூறப்பட்டுள்ளது. அப்படி செய்தால் அந்த குடும்பத்தில் தரித்திரம் வந்து சேரும் என நம்பப்படுகிறது. சிலர் கேட்பார்கள், ஏன் சுமங்கலி பெண்களுக்குத்தான் இந்த விதிமுறைகள்? மற்றவர்கள் அசுத்தமான கிழிந்த உடை அணிந்தால் தரித்திரம் வராதா? அந்த கேள்வியே தவறு. ஏனெனில் ஒரு வீட்டின் மகாலட்சுமியாக விளங்குவது அந்த வீட்டின் சுமங்கலி பெண்ணே. ஸ்ரீதேவியை வீட்டுக்குள் அழைப்பதும் மூதேவியை வீட்டுக்குள் வரவழைப்பதும் அந்த வீட்டின் பெண்களின் நடத்தை மற்றும் சுத்தம் ஆகியவற்றின் மேல் உள்ளது. திருமணமான பெண் அந்த வீட்டின் தலைவி, அந்த வீட்டு லட்சுமி என்றே கருதப்படுகிறார்.
அதனாலதான் இந்த விஷயங்களை இவ்வளவு முக்கியத்துவத்தோடு கூறுகிறோம். அடுத்தவர் எப்படி உடை அணிகிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டியதில்லை. நாம் எப்படி இருக்கிறோம், நம்முடைய குடும்பத்தின் செழிப்பு, அமைதி எப்படி பெருக வேண்டும் என்பதையே கவனிக்க வேண்டும். இது சுமங்கலி பெண்களின் பொறுப்பையும் பெருமையையும் உணர்த்தும் பாங்கில் அமைக்கப்பட்டுள்ளது. நாம் ஒவ்வொரு நாளும் குளித்து சுத்தமான துணியை அணிகிறோம். அடுத்த நாள் காலை அந்த அணிந்த துணியை துவைத்து சுத்தம் செய்து வைக்க வேண்டும். அன்று அணிந்த துணியை துவைக்காமல் அப்படியே குவித்து வைப்பதும், சில நாட்களுக்கு பிறகு வேறு துணி கிடைக்கவில்லை என மீண்டும் அதையே அணிவதும் தரித்திரத்தை அழைக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே முடிந்தவரை அன்றைய துணிகளை அன்றே துவைத்து வைக்கும் பழக்கம் இருக்க வேண்டும். வீட்டில் ஒருவருக்கொருவர் உதவுவது. சில சமயங்களில் பெண்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். அந்த நேரத்தில் கணவர்கள் தங்களின் மனைவிக்கு துணையாக இருந்து வீட்டு வேலைகளில் உதவுவது மிகச் சிறந்தது. இது குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்கும். பெண்களின் மனநிலை வீட்டின் வளம். ஒரு வீட்டில் பெண்கள் அடிக்கடி அழுது கொண்டே இருந்தால் அந்த வீட்டிற்குள் மூதேவியின் ஆற்றல் நுழையும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அது நடந்தால் பொருளாதார நிலை குறையும், வீட்டில் நிம்மதி குலையும், சமூகத்தில் மரியாதை தாழும், உழைத்த பணம் வீண் போகும். அதனால்தான் பெண்களை அழ வைப்பது பாவம் என்று சாஸ்திரத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுமங்கலி பெண்களின் சிரிப்பு வீட்டின் செல்வம். ஒரு வீட்டில் இருக்கும் சுமங்கலி பெண் எப்போதும் சிரித்த முகத்துடன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் சண்டையிட்டு ஒருவரை ஒருவர் புறக்கணித்து அமைதியாக அமர்ந்து விடாமல் உடனடியாக கலந்துரையாடி தீர்வு காணும் பழக்கம் இருக்க வேண்டும். சண்டை நீண்டு ஒருவரை ஒருவர் புறக்கணித்தால் அது அந்த வீட்டின் வளத்தையே முடக்கிவிடும். மகிழ்ச்சி, ஒற்றுமை, சுத்தம் இவை மூன்றும் இணைந்தால்தான் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சி நிலைத்திருக்கும் என்பதை மறக்காமல் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு வீட்டின் வளமும் லட்சுமி கடாட்சமும் அங்கு வாழும் பெண்களின் சுத்தமும் ஒழுக்கத்தையும் பொறுத்து இருக்கின்றது. அதனால் கிழிந்த துணி, ஓட்டை விழுந்த துணி, தீக்காயம் பட்ட துணி ஆகியவற்றை எந்த பெண்களும், குறிப்பாக சுமங்கலி பெண்கள் அணியக்கூடாது என்று சாஸ்திரம் வலியுறுத்துகிறது. ஓட்டை விழுந்த துணி அணியக்கூடாது. விளக்கின் சுடர், ஊதுபத்தியின் தீ, சமையலறை தீக்குச்சி போன்றவற்றால் ஆடையில் ஓட்டை விழுந்தால் அந்த சிறிய ஓட்டையாக இருந்தாலும் அந்த உடையை மீண்டும் அணியக்கூடாது. தீக்காயம் பட்ட உடையில் தோன்றும் அந்த குறை தீய அதிர்வுகளை உண்டாக்கும் என்று கூறப்படுகிறது. அதே போல ஓட்டை விழுந்த துணிகளை தானமாக கொடுப்பதும் தவறாகும். அப்படி இருந்தால் அந்த உடையை வீட்டு துப்புரவு செய்யவோ, பாத்திரம் வாங்க வைத்துக் கொள்ளவோ, இல்லையேல் மறுசுழற்சி செய்து பயன்படுத்திக் கொள்ளவோ செய்யலாம். ஆனால் உடுத்தக்கூடாது. மாலை நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது சுமங்கலி பெண்கள் முந்தானையை தொங்கவிட்டபடி விளக்கேற்றக்கூடாது. ஏனெனில் கவனக்குறைவால் அந்த முந்தானை தீப்பற்றி விடும் அபாயம் உள்ளது. விளக்கேற்றும் முன் முந்தானையை இடுப்பில் சுருட்டி கொள்ள வேண்டும். மிகவும் சிறப்பானது விளக்கேற்றும் பொழுது புடவையை அணிந்து செய்வது.
ஏன் நைட்டி அணிந்து விளக்கேற்றக்கூடாது? சிலர் சுலபத்திற்காக நைட்டி அணிந்து வீட்டு பணிகளையும் விளக்கேற்றத்தையும் செய்வார்கள். பிற வேலைகள் பரவாயில்லை என்றாலும் விளக்கேற்றம், சமையல் போன்ற புனிதமான பணிகளில் நைட்டி அணியாமல் புடவையை அணிவது சிறப்பானது என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஏன் தெரியுமா? நாள்பட்ட உழைப்பால் அந்த உடையில் வியர்வை, தூசி, அசுத்தம் படிந்து இருக்கும். அப்படி அசுத்தமான உடையுடன் விளக்கேற்றும் இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டார் என்று நம்பப்படுகிறது. எனவே சிறிது நேரம் எடுத்தாலும் உடையை மாற்றிக்கொண்டு புனிதமான உடையுடன் விளக்கேற்ற வேண்டும். சில நாட்களில் மட்டுமாவது, குறிப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் புடவையை அணிந்து விளக்கேற்றுவது மிகவும் சிறந்ததாகும். இது வீட்டில் வளமும் செல்வமும் பெருக உதவும். கிழிந்த துணி தானமாக கொடுக்கக்கூடாது. நம்மால் அணிய முடியாத நல்ல நிலையில் உள்ள துணிகளை பிறருக்கு கொடுப்பது புண்ணியம். ஆனால் கிழிந்த, தீக்காயம் பட்ட, ஓட்டை விழுந்த அழுக்கான துணிகளை பிறருக்கு கொடுப்பது பாவம். அவற்றை தானம் செய்யாமல் வேறு பயன்களுக்கு வீடு துடைப்பது, சுத்தம் செய்வது, மறுசுழற்சி பயன்படுத்திக் கொள்ளலாம் அல்லது முறையாக நீக்கலாம். சுருக்கமாக கிழிந்த துணி அணியக்கூடாது. ஓட்டை விழுந்த துணி அணியக்கூடாது. தீக்காயம்பட்ட துணி அணியக்கூடாது. விளக்கேற்றும் பொழுது புடவையுடன் சுத்தமாக முந்தானையை கட்டி செய்ய வேண்டும். நைட்டி அணிந்து விளக்கேற்ற வேண்டாம். அசுத்தமான உடையுடன் பூஜை செய்ய வேண்டாம். இது போன்ற ஒழுக்கங்கள் வீடில் லட்சுமி கடாட்சத்தை நிலைத்து வைக்கும். யோகம், அதிர்ஷ்டம் எல்லாம் நம்மிடம் இருந்தாலும் அதை தக்க வைத்துக் கொள்வது நம் ஒழுக்கத்தாலும் சுத்தத்தாலும் தான். ஆடை ஒழுக்கமும் வளமும் சில நேரங்களில் நாமே வாங்கும் போது கவனிக்காமல் பார்த்தால் அந்த ஆடையில் சிறிய ஓட்டையோ அல்லது சேதமோ இருந்திருக்கும். அப்படிப்பட்ட துணிகளை சாதாரண நாட்களிலேயே அணியக்கூடாது. எந்த சூழ்நிலை காரணமாக இருந்தாலும் எந்த சூழ்நிலை காரணமாக இருந்தாலும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை செய்யும் நேரத்தில் சுத்தமான மற்றும் நல்ல ஆடையை மட்டும் அணிய வேண்டும். இது அந்த வீட்டிற்கு சுபிட்சத்தை, லட்சுமி கடாட்சத்தையும் வளமும் தரும் என்று ஐதீகம் கூறுகிறது. வீட்டுக்கு வெளியே செல்லும் போது வீட்டிலிருந்து கோவில் அல்லது வேறு இடங்களுக்கு செல்கையில் நிச்சயம் நல்ல ஆடையை மட்டுமே அணிந்து செல்ல வேண்டும். கிழிந்தது, விரிசல் விட்டது, பழைய கிழிந்த துணி இவை ஒருபோதும் அணியக்கூடாது. வீட்டிற்குள் சாதாரணமாக இருக்கும்போது சுருண்ட துணி, கந்தையோ பரவாயில்லை. ஆனால் யாராவது வீட்டுக்கு வரும்பொழுது அல்லது பூஜை செய்யும் நேரத்தில் நல்ல சுத்தமான உடையில் இருப்பது அவசியம். வெள்ளிக்கிழமைகளில் செய்யக்கூடாதவை. வெள்ளிக்கிழமைகளில் யாரும் நகங்களை வெட்டக்கூடாது. குறிப்பாக பெண்கள் தவிர்க்க வேண்டும். அன்று எண்ணெய் தேய்த்து தலை குளிப்பது வீட்டில் ஐஸ்வர்யம் நிலைத்து நிற்கச் செய்யும் என்ற நம்பிக்கை உள்ளது. பெண்கள் வெள்ளிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளித்தால் அழகும் ஆரோக்கியமும் வளமும் பெருகும். குலதெய்வ கோவில் தரிசனம். குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது மனதில் வேறு எண்ணங்கள் இல்லாமல் என் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மட்டும் செல்ல வேண்டும். கோவிலில் முதலில் கொடிமரத்திற்கும் அல்லது கோபுரத்திற்கும் நமஸ்காரம் செய்ய வேண்டும். கொடிமர நிழல் அல்லது கோபுர நிழலை மிதிக்கக்கூடாது. வலது கையால் அந்த நிழலை தொட்டு நமஸ்காரம் செய்தால் போதும். கோபுரம் அல்லது கொடிமரம் இல்லையெனில் அந்த கோவிலில் உயரமான பகுதியை நோக்கி மனப்பூர்வமாக வணங்கினாலே அது புண்ணியம். சில இடங்களில் குலதெய்வ கோவில் இல்லாமல் ஒரு மரத்தின் அடியில் கல் வைத்திருப்பார்கள். அங்கு சென்றாலும் அந்த மர உச்சியை நோக்கி தரிசனம் செய்தால் போதுமானது. கோவிலில் வணங்கும் முறை: ஆண்கள் முழுதாக படுத்து வணங்க வேண்டும். பெண்கள் முட்டி மடங்கி நெற்றி தரையில் பதித்து வணங்க வேண்டும். பெண்கள் படுத்து வணங்கக்கூடாது. பூக்களின் புனிதம். கோவிலுக்கு எடுத்துச் செல்லும் பூக்களை பிரிட்ஜில் வைப்பது தவிர்க்க வேண்டும். வைக்க வேண்டிய நேரத்தில் சுவாமிக்கு சமர்ப்பிக்க வேண்டும். பூஜை முடிந்த பின் அந்த பூக்களை வீண் போகாமல் தலையில் சூடிக்கொள்ளவோ வாசனையோடு வைக்கவோ செய்யலாம். எறும்புகளுக்கான புண்ணியம். ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் வீட்டின் வாசலில் ஒரு சிறிய வெள்ளத்துண்டு வைக்கலாம். அதை எறும்புகள் சாப்பிட்டால் உங்கள் கஷ்டங்கள் குறைந்து வீட்டில் வளம் வரும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் அந்த வெல்லத்தை அலட்சியம் செய்யாமல் மறுநாள் எடுத்து போட்டுவிடக்கூடாது. சமையலறை ஒழுக்கம். பழம், காய்கறி, மளிகை பொருட்களை அதிகமாக வாங்கி வீணடிக்காதீர்கள். வாங்கியதை சரியான நேரத்தில் உபயோகித்து முடிக்கவும். பிரிட்ஜில் வைத்திருக்கும் பழங்களை வீணாக போடாமல் சாப்பிடும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். சுருக்கமாக நன்றி. நல்ல ஆடைகள், நல்ல எண்ணங்கள், நல்ல பழக்கங்கள் இவை வீடில் வளத்தையும் மகிழ்ச்சியையும் தரும். பெண்கள் இவற்றை கடைபிடிப்பது வீட்டு ஒற்றுமைக்கும் லட்சுமி கடாட்சத்திற்கும் காரணம். வீட்டில் வளம் நிலைக்க குடும்பத்தினர் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய சில நன்னெறிகளை முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளனர். இன்று காலம் மாறினாலும் அவற்றின் அர்த்தமும் பயனும் மாறவில்லை. நமக்கு தேவையான பொருட்களை தேவைக்கு மேல் வாங்கி வைத்து பிரிட்ஜில் குவிப்பது நல்லது அல்ல. கெட்டுப்போகும் பொருட்களை அவ்வளவு வாங்கி வைப்பது அவை கெட்டு குப்பைக்கு போவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். முன்னாடிய காலத்தில் எப்படி அன்றைய தினம் சாப்பிடுவது, அன்றைய தினம் வாங்கி கொண்டு ஆரோக்கியமாக இருந்தார்களோ, அதே போல நாமும் தேவைக்கு ஏற்ப வாங்கி உடனே பயன்படுத்தும் பழக்கத்தை பின்பற்றுவதுதான் நல்லது. ஸ்டோரேஜ் வைத்திருப்பதால் நம்மை வசதியாக வைத்தாலும் புதியதாக வாங்கி உடனே பயன்படுத்துவதுதான் ஆரோக்கியத்துக்கும் வீட்டின் வளத்துக்கும் வழி. அதே போல பூஜை அறையிலும் ஒழுக்கம் வேண்டும். பூஜைக்கு பயன்படுத்திய வெற்றிலை, பாக்கு, பழங்களை அப்படியே வாடவிட்டு விடக்கூடாது. பசுமாட்டுக்கு கொடுத்து விடலாம், இல்லையேல் வீட்டார் சாப்பிடலாம். சுவாமிக்கு வைத்தவற்றுக்கு மதிப்பு கொடுத்து பராமரிக்க வேண்டும். பூஜை அறை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். பூஜை அறையும் சமையல் அறையும் சுத்தமாக இருந்தால்தான் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கும். பூஜை அறையில் பழைய பொருட்களை குவித்து அங்கங்கே சிதறவிட்டு வைக்காமல் ஒழுங்காக வைத்திருப்பது அவசியம்.
வீட்டில் இருக்கும் பழங்களை வீணாக்காமல் சாப்பிடும் பழக்கம் வளர வேண்டும். பிரிட்ஜில் இருக்கிற பழங்களை எடுத்து யாரும் சாப்பிட மாட்டார்கள். அப்படியே கெடுத்து குப்பைக்கு போடும் பழக்கம் நம் வீடுகளில் அதிகமாக உள்ளது. அது தவறு. பெரியவர்கள் தாங்களே எடுத்து சாப்பிட வேண்டும். குழந்தைகளுக்கு நறுக்கி கொடுக்க வேண்டும். வீணாக்கும் பழக்கம் வீட்டில் தரித்திரத்தை கூட்டும். இவை எல்லாவற்றையும் பழக்கமாக்கினால் அடுத்த தலைமுறையும் அதை பின்பற்றும். குழந்தைகள் என் அம்மா, என் பாட்டி இப்படித்தான் இருந்தார்கள் என்று நினைத்து வழியில் நடப்பார்கள். அதனால வீட்டின் பெண்கள் தங்களது நடத்தை மூலம் நல்ல உதாரணமாக இருக்க வேண்டும். வீட்டில் துளசி செடி, விழுது இரண்டும் சேர்ந்து வளர்ந்தால் அது பெரிய பாக்கியம். தினமும் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வீடு மங்களகரமாக இருக்கும். சிலை வைத்து வழிபாடு செய்வது தவறு அல்ல. ஆனால் ஆறு அங்குலத்துக்கு மேல் இல்லாத அளவிலான சிலைகளையே வீட்டில் வைத்து பூஜை செய்யலாம். பெரிய சிலைகளை வைப்பது நல்லதல்ல. வெள்ளிக்கிழமைகளில் அல்லது பிற நாள்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது என்று சிலர் கூறுவர். உண்மையில் பிறந்த நட்சத்திர நாளில்தான் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. கிழமையை வைத்து பார்க்க வேண்டியதில்லை. தீபாவளி நாளிலும் ஜென்ம நட்சத்திர நாளிலும் எண்ணெயை தேய்த்து குளிப்பது மிகவும் நல்லது. திருநீறு பூசும் போது நமச்சிவாய் என்ற பஞ்சாட்சர மந்திரத்தையும், திருமண் பூசும் போது ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்டாட்சர மந்திரத்தையும் சொல்லி பூச வேண்டும். காலையில் கிழக்கு நோக்கி, மதியம் வடக்கு நோக்கி, மாலை மேற்கு நோக்கி பூசுவது சிறந்தது. கோவிலில் பிரசாதமாக கிடைக்கும் திருநீரை சுவாமியை பார்த்து பூசிக்கொள்ள வேண்டும். விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் ஏற்றுவது சரியல்ல. தேங்காய் எண்ணெய் சமையலுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. தர்ப்பணம் பற்றியும் ஒரு விதிமுறை உள்ளது. பெண் குழந்தை மட்டும் இருந்தால் அவர்கள் நேரடியாக தர்ப்பணம் செய்யக்கூடாது. ஆண்களின் மூலமாக செய்ய சொல்லலாம். பொருளுதவி செய்து பங்காளிகள் மூலம் தர்ப்பணத்தை செய்ய சொல்லலாம். விரதம் என்றால் இறைவனுக்கு அருகில் இருத்தல் என்பதே உண்மையான பொருள். விரதம் இருப்பவர்கள் அன்று முழுவதும் இறைவனையே நினைத்து இருக்க வேண்டும். சாப்பிட்டால் தூக்கமும் சிந்தனையும் குலைவதால் விரதத்தில் அரிசி, பூண்டு, வெங்காயம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இவை சாப்பிட்டால் தூக்கம் வந்து மனம் சிதறிவிடும். அதனால்தான் இவை வேண்டாம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இப்படி நம்ம வாழ்க்கையில் சுத்தம், ஒழுக்கம், நேர்மை இவைகளை பின்பற்றினால் வீடு வளமுடன் இருக்கும். வீட்டு வளம், சுபிட்சம், ஆரோக்கியம், தெய்வ கடாட்சம் ஆகியவை பெண்களின் ஒழுக்கத்தில் தான் இருக்கிறது என்று முன்னோர்கள் சொன்னது வீண் அல்ல. இன்று நாம் இவைகளை சரியாக கடைபிடித்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். விரதம் இருக்கிற நாளில் சாப்பிடாதிருப்பதற்கான முக்கிய காரணம், அன்றைய நாள் முழுவதும் மனதை இறைவன் மீது நிறுத்தி ஒரே சிந்தனையுடன் இறைவன் அருகே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். சிலர் சாமி உங்களை சாப்பிடாமல் பசிக்க வைக்கச் சொல்கிறாரா என்று கேட்பார்கள். அதற்கான அர்த்தம் அது இல்லை. சாப்பாடு சாப்பிட்டால் மலஜலம் கழிக்கச் செல்ல வேண்டும். அதனால மனதில் கவனச்சிதறல்கள் ஏற்படும். அதனால்தான் முழுமையாக மனதை இறைவன் மீது நிறுத்தி வழிபட வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் விரதம்.
உடல் ஆரோக்கியமாக இருந்தால் செய்யலாம். உடல் நிலை சரியில்லாவிட்டால் விரதத்தை தவிர்க்க வேண்டும். பிரம்ம முகூர்த்தம் என்றாலே நாம் எல்லோரும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு சிறப்பான வேளை. இரவு மூன்று மணிக்கு பிறகு ஆறு மணிக்குள் இருக்கும் நேரமே பிரம்ம முகூர்த்தம். மனிதன் இரவில் தூங்கி மறுநாள் விழித்துக் கொள்வது இறைவனின் அருளால் கிடைத்த மறுபிறவிதான். ஒவ்வொரு நாளும் காலையில் விழிப்பதே ஒரு புதிய பிறப்பாகும். அதனால் அந்த நேரம் சுபமாக கருதப்படுகிறது. திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், தோஷம் எதுவும் அந்த வேளையில் பொருந்தாது. அந்நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை தொடங்கினால் நாள் முழுவதும் உற்சாகமாகவும் வெற்றியுடனும் இருக்கும். அதிகாலை எழுந்து செயலில் ஈடுபடுபவர்கள் அந்த நாள் முழுவதும் உற்சாகமாக இருப்பார்கள். பழக்கமாக்கிக் கொண்டால் வாழ்க்கை சீராகும். சில ஆலயங்களில் ஹோமம் நடக்கும் போது அதில் நாணயங்களையும் திரவியங்களையும் போடுவார்கள். ஹோமம் முடிந்தவுடனே யாகசாலையில் உள்ளவர்கள் உள்ளே சென்று குண்டத்தில் எரியாமலேயே நாணயங்களை எடுத்துக் கொள்வார்கள். இது பாவம். முழுமையாக எரிந்து சாம்பலான பின் மட்டுமே அந்த சாம்பலையும் நாணயங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். சாம்பலான பிறகு எடுக்கப்படும் விபூதியும் அந்த நாணயங்களையும் வீட்டில் வைத்துக் கொண்டால் அது லட்சுமி கடாட்சத்தையும் ஆரோக்கியத்தையும் தரும் என கூறப்படுகிறது. குலதெய்வ கோவிலுக்கு அகல் விளக்கு எடுத்துச் செல்லும் போது வழியில் உடைந்தால் கவலைப்பட வேண்டாம். அது தவறுதலாக உடைந்தால் எந்த கேடும் இல்லை. ஆனால் ஏற்றி வைத்த விளக்கு தானாக விழுந்து உடைந்தால் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். அதே போல சுவாமிக்கு கருவறையில் திரை போடப்படும் நேரத்தில் சந்நிதி தரிசனம் செய்வது, வலம் வருவது கூடாது. அது மரியாதையற்ற செயல். ஒருவரை சந்திக்கச் செல்லும் போது அவர் உங்களை சந்திக்காமல் திரும்பிச் சென்றால் அது சந்திப்பு அல்ல. அதே போல திரை இருக்கும் போது தரிசனம் செய்தாலும் அதற்கு பயனில்லை. திரை திறந்த பின் தரிசிக்க வேண்டும். அவசரம் இருந்தால் கோபுரத்தை தரிசித்து திரும்பலாம். கோபுர தரிசனமும் கோடி புண்ணியம் தரும். கோவிலில் சாத்தப்பட்ட பூமாலை ஒரு முறை நிர்மாலியமாகி போனது. அந்த மாலையை வேறு எந்த சாமிக்கும் சாத்தக்கூடாது. அதை வீட்டுக்கு கொண்டு வந்து அப்படியே வைக்கலாம். ஆனால் மறுபடியும் வேறு சிலைக்கு சாத்தக்கூடாது. மேலும் பூஜை அறையில் சாமி படங்களோடு மறைந்த பெரியவர்களின் படங்களை சேர்த்து வைக்கக்கூடாது. சற்று விலகி தனியாக வைக்க வேண்டும். அவர்கள் பித்ருக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள். சுவாமி படங்களோடு சேர்த்து வைக்கக்கூடாது என்பதே முறையாகும். தெய்வ நிலையும் பித்ரு நிலையும் இரண்டு வேறு நிலைகள். தெய்வ நிலை என்றால் ஞானத்தால் இறைவனை உணர்ந்து முழுமையாக அந்த இறைவனையே அடைந்து தன்னை அவரோடு ஒன்றாக்கிக் கொள்வதே. சாதாரணமாக வாழ்ந்து எதையும் உணராமல் இறந்துவிட்டால் அந்த ஆன்மா அங்கேயே நிலை நிறுத்தப்படாது. அது மீண்டும் பிறப்புக்காக அலைந்து திரியும். ஞானம் மூலம் இறைவனை உணர்ந்து அவரை சேரும் பொழுதே தெய்வ நிலையை அடைகிறோம் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அதேபோல் அசைவம் சாப்பிடும் நாளில் கோவிலுக்கு செல்வது தவறு. தெய்வத்தை காண வேண்டும் என்ற புனித எண்ணம் இருந்தால் குறைந்தபட்சம் அந்நாளாவது அசைவத்தை தவிர்க்க வேண்டும். இன்றும் உலகம் முழுவதும் பலர் சைவத்திற்கு மாறி வருகிறார்கள். இந்து தர்மம் இறைச்சி சாப்பிடுவதை ஆதரிக்காது.
தெய்வத்தை தரிசிக்க வேண்டும் என்று தீர்மானித்த பிறகு இறைச்சியை விட்டு விலகி இருப்பதே நல்லது. முழுவதுமாக விலக்க முடியாவிட்டாலும் ஆலய தரிசன காலங்களில் தவிர்த்து விட வேண்டும். மாமிசம் பக்தியை வளர்க்காது. அது மனநிலையை மங்கச் செய்து துன்பத்தையே தரும். தாய் தந்தையர் வழிபட்டு வந்த விக்கிரகங்களுக்கு நாம் முழுமையாக பூஜை செய்ய முடியாவிட்டால் குறைந்தபட்சம் பூ வைத்து பால் வைத்து வணங்கிக் கொண்டே இருந்தாலும் நன்றாகும். அவர்கள் நம் நலனுக்காக செய்த வழிபாட்டை நாம் சும்மா விட்டுவிட்டால் அது மரபு முறிவாகிவிடும். அவர்களின் பூஜையை நம்மால் முடிந்த வரையில் தொடர்ந்து செய்வதே நமக்கும் நம் சந்ததிக்கும் நன்மை தரும். இப்போது காலம் மாறி முன்னோர்களின் வழிபாடுகள், பாரம்பரியங்கள் எல்லாம் மறந்துவிடப்படுகின்றன. இரண்டாயிரத்துக்கு பிறகு நாகரீகம் வளர வளர இறை வழிபாடு குறைந்து கொண்டு போகிறது. முன்னோர்கள் கடைபிடித்த வழிமுறைகளை மறந்துவிட்டால் வாழ்க்கை சுருங்கி போகும். அவர்களைப் போல மரபை தொடர்ந்தால் வாழ்க்கை நீளமாகவும் நன்றாகவும் இருக்கும். வேண்டுதல் நிறைவேறிய பின் நேர்ச்சிக்கடன் செலுத்தாமல் தாமதிப்பது தவறு. நேர்ச்சியை நிறைவேற்றாமல் இருந்தால் அந்த எண்ணமே உள்ளுக்குள் நமக்கு மனக்கவலையாக மாறிவிடும். ஆகவே ஒரு நாள் தள்ளி வைத்தாலும் பரவாயில்லை, ஆனால் அவசியம் அதை நிறைவேற்றிவிட வேண்டும். குறிப்பிட்ட ஆலயத்துக்கே சென்று அந்த தெய்வத்திற்கே நேர்ச்சியை நிறைவேற்ற வேண்டும். திருமணம், காதுகுத்து போன்ற நிகழ்ச்சிகளுக்கு முன் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுவது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இவையெல்லாம் நம் குலம் வளர்ச்சியடைய செய்யப்படும் சுப நிகழ்ச்சிகள். அவற்றை நடத்தும் முன்னர் குலதெய்வத்தின் அருளை பெற்றால் நிகழ்ச்சி சிறப்பாக நடக்கும். பசுவை கோமாதா என்று அழைப்போம். பசுவுக்கும் கன்றுக்கும் இணைந்து பூஜை செய்வதால் லட்சுமி கடாட்சம் நிச்சயமாக கிடைக்கும். தனியாக பசுவை மட்டும் அழைத்துச் சென்று பூஜை செய்யக்கூடாது. கன்றுடன் சேர்த்தே பசுவை அழைத்து வந்து பூஜை செய்ய வேண்டும். அதற்காகவே வீட்டுக்கு நல்ல நேரத்தில் பசுவையும் கன்றையும் கொண்டு வந்து பூஜை செய்து அதற்கு பச்சை பயிறு, வாழைப்பழம் போன்ற நன்மையானவற்றை வழங்குவது மிகவும் சுபமாகும். வீடு வளம் பெற வேண்டும் என்ற ஆசை எல்லா பெண்களுக்கும் இருக்கும். வீடு மங்களமாக இருக்க வேண்டும் என்றால் பெண்கள் சில சுலபமான ஒழுக்கங்களை கடைபிடித்து வந்தால் அந்த வீட்டில் தெய்வ கடாட்சமும் லட்சுமி கடாட்சமும் நிலைத்திருக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த இருபத்தி ஒன்று ஒழுக்கங்கள் என்னன்னு பார்ப்போமா? காலை சீக்கிரம் எழும் பழக்கம். அதிகாலையில், குறிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் மூன்று மணி முதல் ஆறு மணி வரை எழுந்து குளித்து வீட்டை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். வீட்டு தூய்மை, வீட்டு வாசல், முற்றம், சமையலறை, பூஜையறை ஆகியவை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். அழுக்கு வீட்டில் வளம் தங்காது. கோலம் போடுதல். வீட்டு வாசலில் தினமும் அழகான கோலம் போட வேண்டும். கோலமோடு வளம் வரும் என்று ஐதீகம். துளசி செடி. வீட்டில் துளசி செடி வைத்துக் கொண்டு தினமும் தீபம் ஏற்றி வழிபடுவது மிக முக்கியம்.
வாசலில் விளக்கு. மாலை நேரங்களில் வாசலில் விளக்கு ஏற்றி வைப்பது வீட்டில் பாவ சக்திகள் வராமல் இருக்க உதவும். பூஜை அறை சுத்தம். பூஜை அறையில் உள்ள சாமி படங்கள், சிலைகள் சுத்தமாக இருக்க வேண்டும். பழைய பூ, வாடிய பொருட்கள் இருந்தால் உடனே அகற்ற வேண்டும். தினசரி தீபம். காலை மாலை இரு வேளையும் பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவது கட்டாயம். பிரார்த்தனை பழக்கம். வீட்டில் இருக்கும் அனைவருக்காகவும் மனதார இறைவனை வேண்டும் பழக்கம் பெண்களுக்கு இருக்க வேண்டும். உணவு செய்வதில் புனிதம். சுத்தமான மனதுடன் கோபம் இல்லாமல் சமையல் செய்ய வேண்டும். சமையலறை புண்ணியமான இடம். அன்னதான மனம் வாய்ப்பு இருந்தால் பிச்சைக்காரர், பசிகள், பறவைகள் ஆகியோருக்கு உணவு போட வேண்டும். பழங்கள் வீணாக்காத பழக்கம். பழங்கள், காய்கறிகள் கெட்டுப்போய் போகாமல் அன்றே வாங்கி அன்றே பயன்படுத்துவது நல்லது. வீட்டில் சண்டை தவிர்த்தல். வீட்டு வளம் கெடுக்கிற முக்கியமான காரணம் சண்டை. பெண்கள் மென்மையான சொற்களை பயன்படுத்தினால் அமைதி நிலைக்கும். பூஜை நாட்களில் வெள்ளை உடை. வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சுத்தமான நல்ல உடையை அணிந்து அந்நாளில் சீருடை அணிந்து வழிபடுவது நல்லது. வெள்ளிக்கிழமை நகை வெட்டாமை. குறிப்பாக வெள்ளிக்கிழமை நகை வெட்டக்கூடாது. அதனால் லட்சுமி நிலைத்திருப்பார். எண்ணெய் தடவி குளிக்கும் பழக்கம். வெள்ளிக்கிழமை பெண்கள் எண்ணெய் தடவி குளித்தால் ஆரோக்கியமும் வளமும் வளரும். பித்ரு கடன் நினைவு. மாதம் ஒரு முறை பித்ரு வழிபாடு நினைவுடன் செய்வது நல்லது. குலதெய்வ தரிசனம். ஆண்டுக்கு குறைந்தபட்சம் ஒருமுறை குடும்பத்தோடு குலதெய்வ கோவிலுக்கு சென்று தரிசிக்க வேண்டும். வீட்டு வாசலில் வெல்லம் வைக்கும் பழக்கம். இரவு தூங்குவதற்கு முன் சிறு துண்டு வெல்லம் வைத்து எறும்புகளுக்கு உணவளிப்பது வீட்டில் தொந்தரவுகள் குறையும். வாசலில் குப்பை வைக்காமை. வீட்டின் முன் குப்பை, கழிவுகள் வைக்காமல் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். மறைந்தோரின் படங்களை தனியே வைப்பது. சாமி படங்களுடன் மறைந்தோரின் படங்களை சேர்த்து வைக்கக்கூடாது. சிறிது தள்ளி தனியே வைக்க வேண்டும். கோபம், பொறாமை இல்லாமல் இருக்க வேண்டும். சாந்த மனம், பொறுமை, நல்ல எண்ணம் கொண்டிருக்கும் பெண்களே வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்துவார்கள். இந்த இருபத்தி ஒன்று ஒழுக்கங்களும் பெண்களின் கையில் இருக்கும் ஒரு பொக்கிஷம் மாதிரி. இதை நிதானமா அன்போட கடைபிடிச்சீங்கன்னா வீட்டிலே அமைதி, ஆரோக்கியம், வளம் எல்லாமே வந்து குடியிருக்கும். இவ்வாறு பார்த்தால் ஒவ்வொரு பழக்க வழக்கத்திற்கும் ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கிறது. அதை புரிந்து பின்பற்றினால் வீடு வளமும் அமைதியும் பெறும். மேலும் இது போன்ற பயனுள்ள ஆன்மீக குறிப்புகளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பகிர்ந்து அவர்களும் பயன்பெறச் செய்யுங்கள். எல்லோருக்கும் இறைவன் அருளால் நல்ல ஆரோக்கியமும் சந்தோஷமும் சுபிட்சமும் எப்போதும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய நமக.